சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற ஒரு அதிமுக்கியமான மற்றும் பரபரப்பான தகவல் ஒன்று மக்களே, காணொலியை வந்து முழுமைக்கும் பாருங்க. அதிமுகவில் ஓபிஎஸ்க்கு இரண்டாவது வாய்ப்பு கொடுத்த எடப்பாடி கட்சியில் மீண்டும் இணைகிறாரா? அரசியலில் பெரும் திருப்பம். இதை பற்றி தான் இந்த காணொலியில வந்து பார்க்க போறோம். காணொலிக்குள் போவதற்கு முன்பு இது போல அரசியல் சார்ந்த உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்முடைய சேனலை மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆல்ல செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க ஒரு முழுமையான அரசியல் காணொலிக்குள் சென்று விடலாம். அதாவது அதிமுகவில் ஓபிஎஸ்க்கு இரண்டாவது வாய்ப்பு கொடுத்த எடப்பாடி பழனிசாமி மீண்டும் அதிமுகவுடன் ஓபிஎஸ் அவர்கள் இணைய உள்ளாராம். ஏற்கனவே அதிமுகவில் நடந்த உட்கட்சி விவகாரம் காரணமாக தற்பொழுது ஓபிஎஸ் உட்பட, அதாவது ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா அவர்களை உட்பட கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலுக்கும் மேற்பட்டவர்களை வந்து கட்சியிலிருந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நீக்கியிருந்தார். அதற்கு பிறகு தர்ம யுத்தம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த இரட்டை இலை சின்ன விவகாரம் தொடர்பாக வழக்கானது தொடர்ந்தார் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி மீது ஏகப்பட்ட குற்றச்சாட்டை வைத்து வழக்கானது தேர்தல் ஆணையத்தில் ஓபிஎஸ் அவர்கள் தொடர்ந்தார். அப்பயும் பார்த்தீங்கன்னா எதுவுமே வந்து ஒரு பயன் அளிக்கவில்லை அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டெல்லி மேலிடத்தில் சென்று அமித்ஷா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மோடிஜி அவர்களெல்லாம் சந்தித்து பேசினார். ஆனால் பார்த்தீங்கன்னா உட்கட்சி விவகாரத்தில் நாங்கள் தலையிட விரும்பவில்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் பார்த்தீங்கன்னா கையை விரித்து விட்டார்கள். இப்போ தற்பொழுது அதிமுகவுடைய கூட்டணியில் இணைய போகிறாரா இல்லையா, அதாவது தேசிய ஜனநாயக கூட்டணியில் ஓபிஎஸ் அவர்கள் இணைய போகிறாரா இல்லையா அப்படின்றதுல ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் உடைய நண்பரான டிடிவி தினகரன் அவர்கள் பார்த்தீங்கன்னா அதிமுகவுடன் கூட்டணியை வகுக்க மாட்டோம், என்டிஏ கூட்டணியில் நாங்கள் போக மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஆனால் பார்த்தீங்கன்னா பேசுறதுல வாழைப்பழம் மாதிரி பேசிகிட்டு இருந்தார். ஆனால் தற்பொழுது பார்த்தீங்கன்னா மீண்டும் என்டிஏ கூட்டணியில், தேசிய ஜனநாயக கூட்டணியில் பார்த்தீங்கன்னா டிடிவி தினகரன் இணைந்திருக்கிறார். ஆனால் பார்த்தீங்கன்னா அது வந்து கூடுதல் பலத்தை வந்து அதிமுகவிற்கு தருவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதே போல் ஓபிஎஸும் அவர்களும் பார்த்தீங்கன்னா வருவதற்கான நிறைய வாய்ப்பு இருக்குது. வந்தால் கண்டிப்பாக ஓபிஎஸ்ற்கு இரண்டாவது வாய்ப்பாக நம்முடைய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வழங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. கிட்டத்தட்ட ஓபிஎஸ்க்கு வந்து ஒரு ஐந்திலிருந்து ஆறு சீட்டுகளை வந்து கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏற்கனவே மூன்று சீட்டுகள் அப்படின்ற அறிவித்திருக்கிறார். அந்த சூழ்நிலை தற்பொழுது வந்து கூடுதலாக ஒரு சீட்டுகளை கொடுத்து நாலு அல்லது ஐந்து சீட்டுகளை கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. இது தொடர்பாக நம்ம அடுத்தடுத்து வரக்கூடிய காணொலியில் தான் வந்து பார்ப்போம். ஓபிஎஸ் எந்த கட்சியுடன் கூட்டணியை வகுக்கப் போகிறார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்துதான் பார்க்க வேண்டும். ஆனால் தற்பொழுது அதிமுகவுடன் கூட்டணி வகுப்பதற்கான வாய்ப்பு என்பது குறைவாக இருக்குது அப்படின்ற மாதிரியான தகவல் கிடைக்கப்பட்டிருக்கு. இது தொடர்பாக நம்ம அடுத்தடுத்து வரக்கூடிய காணொலியில் வந்து பார்ப்போம். இது போல சுவாரஸ்யமான அரசியல் உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்முடைய சேனலை மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நன்றி மக்களே, அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.